வணக்கம் and welcome to village tour. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தோன்னா பாருங்க, namakkal மாவட்டத்தில் ஏழூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் என்ன சிறப்பு வாங்க பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராமத்தில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. இந்த ஏரியில் ஒரு சிறிய குட்டி கதை ஒன்று இருக்குங்க. அந்த கதையை பற்றி பேசுவோம். இரண்டு சகோதரிகள் இருக்காங்க, karpagavalli senbagavalli அப்படின்னு. அவங்களுடைய வரலாறு என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசி தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு சிறிய கோவில் ஒன்று இருக்குது. ஒரு ஏரிக்கரை. அந்த ஏரிக்கரை அருகிலேயே ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் karpagavalli senbagavalli ஆகிய இரண்டு சகோதரிகள் இங்கே இருக்காங்க. இந்த ஊரில் இந்த கோவிலை பற்றி யாருக்குமே வெளி உலகுக்கு தெரியாது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்போம். வாங்க, இதனுடைய சிறப்பு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நாம இந்த ஒரு ஏரிக்கரையில் இருக்கோம். இந்த ஏரிக்கரையில் ஏரிக்கரையினுடைய அருகிலேயே பார்த்தோம்னா karpagavalli senbagavalliன்னு இரண்டு சகோதரிகள் இருக்காங்க. இந்த இரண்டு சகோதரிகளினுடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்பவுமே அது அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் சோகமானது. இந்த karpagavalli senbagavalli ஆகியோருடைய இந்த சிலைகள் இங்கே இருக்கு. இதற்கு ரொம்ப காலமாக பூஜைகள் நடக்கலை. இந்த karpagavalli senbagavalli யாரு, இவங்க ஏன் இங்கே சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த karpagavalli senbagavalli இருவரும் ஒரு பரதநாட்டிய கலைஞர்கள். இந்த பரதநாட்டிய கலைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஊருக்கு ஒரு குடிக்கிறதுக்கு குடிநீர் இல்லை, தண்ணீர் இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஊருக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது நல்லது செய்வோமே அப்படிங்கிறதுக்காக சரி ஒரு குளம் வெட்டலாம் அப்படின்னு இவங்க குளம் வெட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த குளம் வெட்ட நாம ஆரம்பிச்சும் பொழுது இவங்க இவங்க கிட்ட பரதநாட்டிய கலைஞர்களா, இவங்க கையில நிறைய பணங்கள் இருந்து பணம் இருந்தது. அதனால அந்த பணத்தை வச்சு ஒரு குளம் வெட்டலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு ஒருத்தர் வரார், ஒரு மேஸ்திரி, ஒரு கணக்காளர்னே நம்ம சொல்லலாம். அந்த கணக்காளர் வராரு. அந்த கணக்காளர் என்ன பண்றாரு, ஆட்களை வைத்து வேலை வாங்குகிறார். இந்த ஊருக்கு ஏரி வெட்டணும், அதனால அந்த கணக்காளரை ஒரு நியமி நியமிக்கிறாங்க. அந்த கணக்காளரை நியமிச்சு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த பகுதியை ஏரியை நாம சரி பண்றாங்க, ஏரி வெட்டுறாங்க. அப்போ அந்த கணக்காளர்னுடைய மேற்பார்வையில இந்த ஏரியானது தொடர்ந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஏரியினுடைய வேலை முடிகிற தருவாயில பார்த்தோன்னா இவங்க கையில பணம் இல்லை. பணம் இல்லாதனால என்ன பண்றாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கினதுனால அவங்க வந்து கடன் வந்து இப்போ கட்ட முடியல. வேற பரதநாட்டியமும் இப்போ இவங்களால ஆட முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கும் வயசாகிட்டே வருது.
ஏரியினுடைய வேலை தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் மட்டுமே பாக்கி இருக்குது. அதனால் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்காளர் வந்து இந்த இரு சகோதரிகள்கிட்டையும் சொல்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்க, யாராவது கடன் கொடுத்தா நாங்கள் சீக்கிரமாக கொடுத்துட்றோம், கடன் வாங்கி சீக்கிரமாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு மனம் இறங்கி வேண்டி கேட்டுக்கிறாங்க. யாரும் கடன் கொடுக்கல. தங்களை ஒரு பரதநாட்டிய கலைஞர்கள் அப்படின்னு நினச்சி தானே யாரும் பணம் கொடுக்கல அப்படின்னு நினச்சி ரொம்ப மனம் வருந்தி கலங்கி நிற்கிறாங்க. கடைசியாக காணியாட்சி கவுண்டர்களிடம் போய் நிலைமையை எடுத்து சொல்கிறாங்க. அவர்கிட்ட கடன் கேட்குறாங்க. அப்போது காணியாட்சி கவுண்டர் யோசிக்கிறார், இவர்களுக்கு யாரும் கடன் கொடுக்காத போது நாம் கடன் கொடுத்தா நம் புகழுக்கும் நடத்தைக்கும் களங்கம் கற்பித்து விடுவார்கள் அப்படிங்கிறதுனால கடன் கொடுக்க அவரும் மறுக்கிறார். மற்றவர்களிடம் கடன் கொடுக்கும் நிலைமை இருந்ததோ இல்லையோ, ஆனால் காணி ஆட்சியாளர்கள் கடன் கொடுக்கும் சூழல் இருந்தும் கொடுக்காதது கண்டு இரு சகோதரிகளும் மனம் வாடி போய் நின்னாங்க. நாளை கணக்காளர் வந்து பணம் கேட்பார், மானத்தை இழப்பதை விட பிராணத்தை இழப்பதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு சாக துணிஞ்சிடுறாங்க. அன்று இரவு நல்ல மழை பெய்யுது. சிலர் தொடங்கும் கர்மம் முற்றுப்பெறாமல் போவதுண்டு, சிலர் தொடங்கும் கர்மம் கடவுளின் சகாயத்தால் முற்றுப்பெறும். அடுத்த நாள் ஏரியில் நீர் நிரம்புது. ஏரிக்கு சென்று பார்த்த இந்த இரண்டு சகோதரிகளும் நீர் ரொம்ப அந்த ஏரியினுடைய பாதி அளவுக்கு மேலே நிறைஞ்சதை கண்டு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. நாம் எந்த நோக்கத்திற்காக ஏரி வெட்டினோமோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது, இனி நாம் இந்த ஏரி நீரில் விழுந்து மூழ்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி முடிவு செய்கிறாங்க. ரெண்டு பேரும் இந்த இரண்டு சகோதரிகளும் karpagavalli senbagavalli இந்த இரண்டு சகோதரிகளும் தலைக்கு மேலே கையை குவிச்சுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டுட்டு இரு கண்களையும் மூடிக்கிட்டு சற்று நேரம் ஒரு தியானம் பண்ணிட்டு ஏழூர் நாட்டு காணி ஆட்சியாளர்களை தர்ம காரியத்திற்கு உதவாதவர்கள் என்று மனதால் சபித்து ஒரு சாபம் விடுறாங்க. எங்கெங்கும் மழை பொழிந்து செழிக்கட்டும், ஏரியில் நீர் நிரம்பி பலர் பயன்பெறட்டும், ஏழூர் காணியாட்சியார் கருவறுத்து போகட்டும், வந்த குடி வளரட்டும், இருந்த குடி மறுவட்டும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டுட்டு தன்னுடைய இளைய சகோதரனுடைய கையை கோர்த்துக்கிட்டு ஏரியில் குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள்.
வெளியூர்லேருந்து வந்தவங்க இங்கே நிலைத்து நன்றாக வாழ்வாங்க. ஆனால் இதே ஊர்லேயே தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கிறவங்க ஈடேறாமல் போயிடுவாங்க, அதாவது முன்னேற்றம் இல்லாமல் போயிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சாபம் விட்டுருக்காங்க.
அப்போது தூரத்தில் இவர்களை பார்க்க வந்து கொண்டிருந்த அந்த கணக்காளர் ஒட்டன் ஓடி வந்து, இந்த ஏரியை வெட்ட எவ்வளவு பணம் கொடுத்தீர்கள்? கொஞ்சம் பணத்தை நீங்கள் எப்போது கொடுக்க முடியுமோ அப்போது கொடுங்கள் என்று சொல்லத்தானே வந்தேன், அதற்குள் இவ்வாறு செய்துவிட்டீர்களே அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே வர்றார். தர்மகாரியம் செய்த நீங்கள் என்னால் உயிரை மாய்த்து கொண்டீர்கள். இதனால் ஊர் வந்து என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இனி என்னை வந்து கேவலமாக பேசுவாங்க இந்த ஊர். அதனால் நானும் இந்த குளத்தில் விழுந்து மாண்டு போவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கணக்காளரும் குளத்தில் குதித்து உயிரை மாச்சுக்கிறார். அவருடன் வந்த அந்த வளர்ப்பு நாயும் அந்த குளத்தில் குதித்து அதுவும் தன்னுடைய உயிரை மாச்சிக்குது. பின்னால் அந்த ஊரார்கள் அந்த நான்கு உருவங்களுக்கும் கல்லில் அடித்த அந்த ஏரிக்கரையில் கல்லில் அடித்த ஒரு சிற்பத்தை அந்த ஏரிக்கரையில் நட்டு வைக்கிறாங்க. இன்னும் அந்த கல் இருக்குது. இப்போ அந்த கல்லினுடைய உருவமாக தான் karpagavalli senbagavalli ஆகிய இரு சகோதரிகளினுடைய அந்த உருவத்தை நம்ம வழிபட்டுட்டு வந்துகிட்ருக்கோம். karpagavalli senbagavalli ஆகிய அந்த இரு சகோதரிகளுடைய அந்த கல்லை தான் இப்போ உருவமாக வழிபட்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ karpagavalli senbagavalli ஆகிய இரண்டு சகோதரிகள் அவர்கள் விட்ட சாபத்தை சரி செய்வதற்காக இப்போ கடந்த மூன்று வருடமாக இந்த கோவிலினுடைய பூஜைகள் நடைபெற்று ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பூஜைகள் நடைபெற்று பரதநாட்டியம் அவர்களுடைய நினைவாக பரதநாட்டியம் வந்து கலை நிகழ்ச்சி இங்கே நடைபெறுது. இப்போ இந்த ஊரும் மக்களும் ஓரளவுக்கு செழிப்போடு இருக்காங்க. இது ஒரு மிக சோகமான ஒரு கதை.
இந்த ஏரிக்கரையில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறு பார்த்தோம்னா ஆற்று நீரை விட சுவையாக இருக்கக்கூடிய நீரானது இங்கே இருக்குது இந்த கிணத்துல. அந்த கிணத்தை தான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம தொடர்ந்து போயிட்டே பேசிக்கிட்டே போகலாம். அந்த கிணறை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அங்கே கிணறு இருக்குது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கிணறு, இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணத்துலாம் தண்ணி சேர்த்து குடிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நீரானது நல்லா இருக்கும். பார்க்கலாம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணத்துல தண்ணி பார்த்தோம்னா மேலேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அடி, ஐம்பது அடிக்குள்ளேயே தண்ணி இருக்குது. இந்த கிணறு ரொம்ப கட்டப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பே இந்த கிணறு வந்து கட்டப்பட்டாச்சு. இப்போ இந்த கிணறுனுடைய நீர் வந்து நிறைய இருக்குது, பார்க்கலாம். இப்போ நம்ம karpagavalli senbagavalli கோவிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் அந்த கோவில் கோபுரம், karpagavalli senbagavalli கோவில். இதில் பார்த்தோம்னா இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். இங்கே நாகர் சிலைகள் இருக்குது. விநாயகருடைய வாகனமான மூசிக வாகனம் இருக்குது. இங்கே கோயிலுக்கு வெளியில் முன்புறம் இங்கே இந்த karpagavalli senbagavalli கோவிலுக்கு வெளி வெளிப்புறத்தில் இந்த சுவாமிகள் இருக்காங்க. பார்க்கலாம் நீங்கள். ஒரு சிறிய கோவில் தான், ஆனால் இதனுடைய கதை வந்து மிகவும் சோகமானது. வாங்க வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். karpagavalli senbagavalli இரண்டு தாயார்கள். இதுதாங்க அந்த கோயில், நான் சொன்ன அந்த கோவில். karpagavalli senbagavalli இரண்டு பேர் தான் வந்து இந்த ஊர்ல இந்த ஏரி கட்டுறதுக்கு காரணமா இருந்தவங்க.
ஆ ஆ கட்டினது. ஆ ஆ ஆமாம்.
ம்
அப்படியே
எதுக்குமா சோத்துக்கு?
சோத்து கேட்டாங்களா?
ஆ
சோத்து கேட்டதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டாங்க.
ஓ அப்படியா?
அப்பவே குளத்துக்குள்ள நாய், இது ரெண்டு ஒட்டமுடு ஒட்டமுடு நாய் கப்பூர் செம்பூர் ஒட்டமுடு.
ஆ ஆ ஒட்டமுடு. ஆ இவங்க வந்து அப்படியே இதுல இறங்கி இறந்துட்டாங்க.
அந்த காலத்தில் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. இறந்துட்டாங்க, குளத்துக்குள்ளே இறந்துட்டாங்க.
வள்ளி, செண்பகவள்ளி, போயர், பைரவர்
ஆ ஆ
இந்த ஊரில் வந்து எல்லா ஊர் ஏரியும் கட்டிட்டு இங்கே வந்து ஏரியை கட்டக்குள்ளார சாப்பாட்டுக்கே வழி இல்லாத கேட்டதுக்கு நம்ம ஊரில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம்.
ம் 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 சரி.
அதனால வந்து த ஏரியில் போய் விழுந்துட்டாங்களாம்.
ம் விழுந்துட்டாங்க.
முன்ன இவங்க அக்காள் தங்கச்சி விழுந்ததையே, karpagavalli senbagavalli விழுந்ததையே பைரவர் போயரும் விழுந்துட்டாங்க.
ம் விழுந்துட்டாங்க.
விழுந்து இறந்துட்டாங்க.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க. நம்ம ஊரில் காண karpagavalli senbagavalli அந்த தாயாருடைய இந்த வரலாற்று சிறப்புகள் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அதிகாலத்து முப்போகம் விளைஞ்ச பூமின்னு சொல்லுவாங்க.
ம்
அது காரணமே இந்த கற்பகவள்ளி செம்பகவல்லியுடைய தாய்ங்களுடைய அர்ப்பணிப்பு தாங்கய்யா.
சரிங்க.
ஏன்னா அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியாராக இருந்தாங்க.
சரிங்க.
அதாவது சிவ தொண்டு செஞ்சுட்டு இருந்தாங்க.
சரிங்க.
குழந்தை பருவத்திலிருந்தே சிவன் ஆலயத்தில் தொண்டு செஞ்சு வளர்ந்தவங்க.
ம் சரிங்க.
இவங்களுக்கு தாய் தப்ப இதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்க.
குழந்தையிலேயே அவங்க வந்து சிவன் தொண்டாயிட்டாங்க.
சரிங்க.
அப்படி வளரும் போது இவங்க பரதநாட்டிய கலையை கற்றுக்கிட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா சிவனுக்கு பிடிச்ச பரதநாட்டிய கலை.
சரிங்க.
அதனால் அந்த பரதநாட்டிய கலையை கற்றுக்கும் போது அவங்களுடைய எல்லா கோயிலையும் நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா ஏழு சிவாலயம் இருக்குதுங்க.
ஏழு சிவாலயம்.
ஆமாங்க, நம்ம ஊரில் ஏழு சிவாலயம், ஏழு விநாயகர் கோயில் இருக்குதுங்க, ஏழு தெப்ப குளம், ஏழு நந்தவனம் எல்லாமே இந்த ஊர்.
சரிங்க. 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 சரிங்க.
நான் அதாவது ஏழூர் நாடு இது.
ஓ, அதனால தான் இந்த ஊருக்கு ஏலூர்னு பேர் வந்ததோ?
ஆமாங்க, எல்லாமே ஏழு ஏழு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அது இன்னொரு சொல்கிறாங்க, ஏழு முனிப்பு கோயில் இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க.
சரிங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த அந்த சிவன் கோயில் ஆலயத்தில் பூரா நாட்டியங்கள் ஆடும்போது அப்போ அந்த அந்த பொண்ணு பொருள் தான் கொடுப்பாங்க.
சரிங்க.
கொடுக்கும்போது அதை அவங்க சேகரித்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ஆமாங்க.
அப்போ என்ன பண்ணால் அந்த ஏலூர் நாடு செழிப்பாக இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ தான் நீர் வளம் இருந்தால் பூமி வந்து நாடும் வளர்ச்சி அடையும், செழிப்பாக வளருங்க.
ம். ம் பூமி செழிப்பாக இருக்கும், ம்
அப்போ தான் யோசிச்சு இந்த ஏரி கட்ட ஆரம்பித்தாங்க.
சரிங்க.
நல்லா செல்வம் பூரா குறைஞ்சி போயிடுச்சு.
குறைஞ்சிருச்சு.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு எல்லாத்துக்கிட்டே சிற்றரசர்கள் எல்லாம் கேட்டாங்க, மன்னர்கள் இங்கே ஆண்ட மன்னர் கேட்டாங்க.
சரிங்க.
அப்போ வந்து ஏன்னா பெண்ணாவே இன்னமும் இந்த காலம் சரி ஆதிகாலம் எவ்வளோ காலமாக இருந்தாலும் கொஞ்சம் மதிக்கிற இருக்கிற வரைக்கும் மதிப்பாங்க.
ம்ஹ்ம். அதாங்க.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தரைகுறான ஒரு சொல்லு, கொஞ்சம் காது கேட்கக்கூட முடியாத அளவுக்கு பேசுவாங்க.
ம். ஆ.
அது வந்து இயற்கையாக போயிடுச்சு.
புரியுதுங்க. ஆ.
அப்போ வந்து சொல்லும் போது தான் இவங்க மனசு உடைஞ்சாங்க.
ம். சரிங்க.
இந்த காவல்காரருங்கிறத கூடயே இருந்து பணியும் வேலை செய்ய வச்சது.
ஆமா. இங்க ஒரு முன்னாடி ஒரு சிலை இருக்கு.
ஆமாங்க.
ஆ அவருங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா வாங்க சொல்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமா. இங்க பக்கத்துல சாமி ஒரு சிலை இருக்கு.
இவங்க பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இவங்க வந்து இவங்களுக்கு காவலாக இருந்தவங்க, பணியாட்களை வேலையை வச்சு வாங்கி இவங்களுக்கு ஊதியத்தை கூட கொடுத்தவங்க இவங்க அவருங்க.
ஆ சரிங்க. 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 கணக்காளர். ஆ சரிங்க.
இவங்க வந்து இவங்க வளர்த்துன அன்பு வளரக்கூட கூட வளர்ந்த பைரவர்னு நம்ம சொல்ல இப்போ வந்து நாயின்னு சொல்றோம்.
வளர்ப்பு க வளர்ப்பு.
அப்போ என்னன்னா இவருக்கு எல்லாமே தெரியும், தாயங்களுடைய வரவு செலவு அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
சரிங்க. ம். சரிங்க.
இவங்க ரொம்ப தலைவர் முடிஞ்ச வரைக்கும் அப்போ முடிச்சிட்டாங்க, வேலையை முடிச்சிட்டாங்க.
சரிங்க.
ஆனா இந்த மக்கள்கிட்ட இப்படி சொன்னா சொல்லல எப்படி இங்க வாழ்ற முடியும்?
கண்டிப்பா. ஆ.
ஒரு தலைவராக பேசிட்டாங்க, அவங்க முன்னாடி மறுக்க போய் வாழ முடியுங்களா?
ஆ.
மனசு வருங்களா?
முடியாது முடியாது.
நம்ம கடமை இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு நல்லா செய்யணும்னு எண்ணணும், நிறைவேற்றி முடிச்சிட்டோம், ஏரி கட்டி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
அதாங்க. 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 அதாங்க.
இதுக்கு மேல நம்ம உயிர் தியாகம் பண்ணணும்னு சொல்லி தாங்க இந்த ஏரியில் இங்கே தாங்க.
ம். ஆ. ஓ! இவங்க கட்டுன ஏரியிலேயே தன்னுடைய உயிர மாய்ச்சுக்கிட்டாங்களா?
ஆமாங்க, ரெண்டு பேரும் இறங்குனாங்க.
ஆ. ஆ.
இவர் காவக்காரரும் பயிர் அவங்களும் அவங்க கூடயே உள்ள இறங்கி உயிர் தியாகம் பண்ணாங்க,
ஆ. ஓ! இவங்க ஓ! அவங்களுக்கு பின்னாடியே இவங்களும் இறங்கி உயிர மாய்ச்சுக்கிட்டாங்க.
உயிர் தியாகம் பண்ணாங்க. இந்த மக்களுக்காக உயிர் தியாகம் பண்ணி, அதாவது இவங்க வந்து சிவனடியார் இருந்து தொண்டு செஞ்சதுனால சித்தர்களாகவே உயிர் தியாகம் நம்ம மக்களுக்காக பண்ணாவே அது பெரிய விஷயம்.
தியாகம் பண்ணிட்டாங்க. ம். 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 கண்டிப்பாங்க.
அதனாலதான் இன்னமும் இவங்களுக்கும் அந்த பூஜை கிடைச்சது.
ம். சரிங்க. இவங்களுக்கும் அந்த அவருடைய ஆசீர்வாதம் உண்டு.
ஆமாங்க. இப்போ அங்கே அபிஷேகம் பண்ணினாலும் அந்த அபிஷேகத்தை அங்கே ஊற்றிட்டு மீதி இங்கே வரும்.
அவங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்குது.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க. சரிங்க. ஐயாவுடைய பெயர்?
நம்ம வந்து பேர் தெரியாதுங்கய்யா, நம்ம பாட்டப்பன்னு கூப்பிடுவோம்.
ஆ ஆரம்ப கால ப ம்.
முதி முன்னோர்கள் நம்ம பாட்டப்பன்னு சொல்லுவோம்.
பாட்டப்பன். சரிங்க.
அப்படி நம்ம பாட்டப்பன்னு கூப்பிட்டுக்கிறோம்.
சரிங்க.
ஐயா வந்து பைரவர்னு கூப்பிடுவோம்.
பைரவர். சரி. ஆ சொல்லுங்க.
ஓகேங்க ஐயா. பார்த்தீங்கன்னா மூணு வருஷ காலமாங்க இப்போ தாய்க்கு ஒரு திருவிழா மாதிரி பண்ணுறோம்.
ம். சரிங்க. சரிங்க. நல்லது.
இப்போ வருஷம் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்குங்க திருவாசக முற்றோல் நடத்துவோங்க ஐயா.
ம். ம். ஓ! பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்.
பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திருவாசக முற்றோல் வந்து ஆறு மணிக்குங்கய்யா.
சரிங்க. சரிங்க.
ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய கலைகள் வந்து தாய் கோயிலில் முன்னாடி நடக்குங்கய்யா.
ஓ! அம்மனுடைய அந்த ஞாபகமா இந்த நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க.
கலைகளும் ஆமாங்க ம் நடக்குதுங்க.
ஓ! சரிங்க.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னமலையிலேருந்து ஒருத்தர் வருவாங்க.
சரிங்க.
அப்போ பையன் வர்றாப்பிள்ளைங்க இளங்கோன்னு.
சரிங்க.
அப்புறம் ச சங்ககிரியிலேருந்து ஒரு பொண்ணு வர்றாங்க, நித்திய சிறின்னு ஒரு பொண்ணு, ஒரு பத்தாவது தான் படிக்கிறாங்க, அவங்க வந்தாங்க.
ஆ. சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரத்துலேருந்து இப்போ ரெண்டு மாசமாக ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வர்றாங்க.
ஆ. ஓ! பரதநாட்டியம் அந்த அம்மனுடைய கலைகள் வந்து ம மறுபடியும் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் வந்து அத ஓ!
ஆமாங்கய்யா, கற்றும் கொடுத்தங்கய்யா.
சரிங்க.
இங்கே வந்து மாஸ்டர் போட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
சரிங்க, நல்ல விஷயம்.
அப்புறம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பூஜைங்க நைட்டு.
ம் ம் சரிங்க.
எட்டு மணிக்கு பூஜை முடிஞ்சு அன்னதானம் நடக்குங்க. மாதம் மாதம் அன்னதானம் உண்டுங்க
ஓ, மாதம் ஒரு நாள் அன்னதானம் உண்டு.
உண்டுங்க.
இப்போ நீங்கள் இந்த கோவிலை பற்றி, இந்த கோயிலினுடைய வரலாறை பற்றி எங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இது வெளி உலகுக்கு அதிகமாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிறிய கோவில்கள் வந்து அதிகமாக வெளி உலகுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாதுங்கய்யா.
இதை பற்றி நம்ம வெளியில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நான் உங்களை வந்து பார்க்கறதுக்கு வந்தேன். ஓகே, என் சாமியினுடைய வரலாறு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கங்க.
அது நன்றிங்கய்யா.
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள் இங்கே இந்த கோவிலில் நடைபெறுகின்றது. அன்னதானமும் நடைபெறுகின்றது. பரதநாட்டிய கலைஞர்களான karpagavalli senbagavalli ஆகியோரின் நினைவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பரதநாட்டிய கலை கலை நிகழ்ச்சிகள் இங்கே இந்த கோவிலில் நடைபெறுகின்றது. அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. இந்த கோவிலினுடைய சிறப்பு. வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி மாதம் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஏழூர் ஏரி கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் பரப்பளவினை கொண்டது. இந்த ஏழூர் ஏரிக்கு நீர் வரும் வழித்தடங்கள் namagiripettai யிலிருந்து தொடங்கி தற்பொழுது ஏழூர் ஏரிக்கு வருகின்றது. இந்த வரக்கூடிய தடங்களானது தற்பொழுது நெடுஞ்சாலை அமைத்தும் மற்ற வேறு காரணங்களுக்காகவும் அந்த நீர்நிலையானது, அந்த கால்வாயானது வரக்கூடிய வழித்தடங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டு தற்பொழுது ஏலூர் குளத்திற்கு நீர்வரத்து மிகவும் கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த ஏரியானது கருவேல மரங்களால் சூழப்பட்டு காணப்படுகின்றது. கற்பகவல்லி சுந்தரவல்லி என்ற இரு பரதநாட்டிய கலைஞர்கள் தங்கள் கைப்பொருள் அனைத்தையும் கொட்டி, பொன் பொருள் செல்வம் அனைத்தையும் கொட்டி, கடைசியில் தங்கள் உயிரையும் கொடுத்து வெட்டி வைத்த ஏலூர் ஏரியினுடைய தற்போதுள்ள நிலை ஊர் மக்களுக்காக, ஊர் மக்கள் பயன்பெறும் வகையில் அவர்கள் செய்த அந்த தியாகத்தையும் தங்கள் உயிரையும் இன்னுயிரையும் ஈர்ந்து வெட்டி வைத்த ஏலூர் ஏரியினுடைய தற்போதுள்ள நிலை புதர் மண்டி ஒருவரும் பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ளது. இந்த படம் கூகுளிலிருந்து எடுக்கப்பட்டது. நான் கூறிய தகவல்கள் அனைத்தும் கூகுளிலிருந்து எடுக்கப்பட்டது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல. யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கமில்லை. ஆதாரத்திற்கு டிஸ்கிரிப்ஷனில் சென்று பார்க்கவும். அதற்குண்டான லிங்க் அனைத்தையும் கொடுத்துள்ளேன்.
ஆனால் இவங்களுடைய கதைகள் தான் ரொம்ப சோகமான கதை. கொஞ்சம் மனசை அப்படி வருடிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஓகே, எது எப்படியோ இப்போ வந்து மக்கள் வந்து இந்த சகோதரிகளை தெய்வமாக இப்போ இந்த ஊரில் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ஊரினுடைய கதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம village tour சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.